தன்னுடைய அம்மா அப்பாவுக்கு ஒரு நல்ல பிள்ளைகளா நீங்க வளர்க்கப்பட்டிருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதிரியான தீய பழக்கத்திலிருந்து நீங்க விடுபட்டு எல்லாரும் வந்து சும்மா அட்வைஸ் பண்றோம் அட்வைஸ் பண்றோம்னு நினைக்காம நீங்க எல்லாரும் நல்லதை சொல்லும் போது அதை மனசுல எடுத்துக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணணும்னு நினைச்சு மேலே மேலே நல்லா உயரணும்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you ma'am. அடுத்து வாழ்த்துரை வழங்க சமூக நலத்துறை உதவி இயக்குனர் திரு கே சுந்தரம் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த போதைப் பொருள் விழிப்புணர்வு நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற காரைக்கால் மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி திரு விஜயமோகன் மேடம் அவர்களே, மேல்நிலை கல்வி துணை இயக்குனர் திருமதி ஜெயா மேடம் அவர்களே, இப்பள்ளியின் முதல்வர் அவர்களே, அவை வருகை புரிந்திருக்கிற திருமொழி மேடம் அவர்களே, ஆசிரியர்களே, குழந்தைகளே, எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த போதைப் பொருள் அடிமைத்தனம் நமது நாட்டில் ஒரு பெரும் பிரச்சனையாக தற்போது உருவெடுத்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனை அந்த போதைப் பொருளை பயன்படுத்துறவங்களுக்கு மட்டுமல்லாமல் குடும்பம், நாடு, சமூகம் என அனைவரும் இந்த பிரச்சனையிலே பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதுல பெரும்பாலும் யங்கர் ஜெனரேஷன் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. அதுல குழந்தைகள், மாணவர்கள், பெண்களும் கூட இதில் அதிகமாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால் மத்திய அரசினுடைய சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம் நாசா முக்த் பாரத் அபியான் என்ற ஒரு திட்டத்தை, அதாவது போதையில்லா இந்தியா என்ற திட்டத்தை சமூக நலத்துறை மூலமாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. அதன்படி நம்முடைய முதன்மை கல்வி அதிகாரிகள் மற்றும் துணை இயக்குனர் அவர்களுடைய ஒப்புதலின் பேரில் தற்பொழுது 25 பள்ளிகளுக்கு எங்கள் துறை மூலமாக இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு கேட்டுக்கொண்டதன் பேரில் இன்று இந்த நிகழ்ச்சி இங்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற இப்பள்ளியினுடைய முதல்வர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் எனது நன்றினை தெரிவித்துக் கொண்டு, இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட இந்த வேலையில நம்ம ஏதாவது சாதிக்கணும். இந்த போதைப் பொருளுக்கு நம்ம அடிமையாகாம அதனோட இல் எஃபெக்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதை வந்து எல்லாருக்கும் எடுத்து கூறி நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. அடுத்து சிறப்புரை ஆற்ற வருகிறார் நமது மேல்நிலை கல்வி துணை இயக்குனர் திருமதி கே ஜெயா மேடம் அவர்கள்.
Good afternoon, respected CEO madam, school principal sir, social welfare assistant director Sundaram sir, our NGOs, all the teachers and my guests. It is an honor to be here with you today as chief guest for this drug awareness and prize distribution function. I extend my heartfelt congratulations to the school for organizing this event. போதை பழக்கம் இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப சார் சொன்ன மாதிரி உலக அளவுல பெரும் பிரச்சனையா இருக்கு. அதுவும் நம் இந்தியாவில மிக மிக பெரிய பிரச்சனையா இருக்கு. அதற்காக தான் நம்முடைய இந்திய அரசாங்கம் சமூக நலத்துறை மூலமாக பல தடுப்பு நடவடிக்கைகளையும் அதை எப்படி தவிர்க்கலாம் என்பதற்கான முறைகளையும் கையாண்டு கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக தான் சார் சொன்ன மாதிரி எல்லா பள்ளிகளிலுமே வந்து இந்த விழிப்புணர்வு நடத்தப்பட வேண்டும், மாணவர்கள் அனைவருக்கும் சென்று சேர வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா வந்து இந்த போதை பழக்கமானது எல்லா வயதினரிடமே இருக்கு. அதாவது சிறிய வயது இளைஞர்கள் மட்டும் இல்லாம பெரியவங்க கிட்டயும் இருக்கு. அதே மாதிரி ஆண்கள் மட்டும் இல்லாம பெண் பிள்ளைகளிடமே இருக்கு. இதை வந்து குறிப்பாக இந்த போதை கடத்தல் இதுல வந்து பெரும் பெரிய ஒரு வர்த்தகமே இருக்கு. சோ இதனால வந்து என்ன செய்யறாங்கன்னா அந்த போதை கடத்தல் கும்பல் வந்து குறிப்பாக பள்ளி மாணவர்களையும் கல்லூரி மாணவர்களையும் குறிப்பாக அவர்களை பயன்படுத்தி அழிவின் பாதைக்கு அவர்களை அழைத்து செல்கிறது. இப்ப நம்ம போதை பழக்கம் எதனால ஏற்படுது அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு முக்கிய ஒரு மூன்று காரணங்களை நம்ம சொல்லலாம், நிறைய இருக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பார்த்தோம்னா ஸ்கூல் அளவுல பார்த்தோம்னா ஒரு தவறான ஒரு நட்பு வட்டாரம். இப்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸ் நம்ம தேர்ந்தெடுக்கணும். ஃப்ரெண்டு சொல்லுவான், வா இதை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம், இது எப்படி இருக்கு பார்க்கலாம் அப்படின்னு. அதுக்காக நம்ம கூட துணை போக கூடாது. அதனால நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுக்கணும். அப்படி உங்களுடைய நண்பன் ஏதாவது தவறு ஏதாவது அதை யூஸ் பண்றான், ட்ரக் யூஸ் பண்றான், இல்ல தவறான பழக்கத்திற்கு அடிமையானா அதை எப்படி முறையாக யாரிடம் எடுத்து சென்று அவனை சரி பண்ணணுமோ அதை செய்யணும். அடுத்ததாக இந்த கியூரியாசிட்டி, ஆர்வ கோளாறுமாங்க, இது நல்லா இருக்கும்ன்றாங்க, இதை பயன்படுத்தினா ஒரு மாதிரி மயக்க நிலையில இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்லாம் சொல்லி இப்ப இந்த போதையை இந்த கும்பலை என்ன செய்யுதுன்னா ஒரு இலவசமா கொடுத்து பார்க்கும் ஸ்டார்டிங். அதுக்கப்புறம் அதை வந்து டேஸ்ட் பண்ண அப்புறம் அவன் அடிக்ட் ஆயிடுவான். அதனால எந்த காரணம் கொண்டும் ஒரு முறை நம்ம முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு கூட நம்ம நினைக்கவே கூடாது. ஸோ மாணவர்கள் கொஞ்சம் கவனமா கேட்கணும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு தடவை கூட நம்ம அதை வந்து டெஸ்ட் பண்ணி பார்ப்போம்னு அதுக்கு அந்த முயற்சிக்கே நம்ம செல்லக்கூடாது. அடுத்தது இந்த குடும்ப பிரச்சனைகள், கவலைகள், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் எல்லாம் சொல்லப்படுது இல்லையா? அதனால வந்து நான் இந்த பழக்கத்திற்கு ஆனேன், அதை மறக்கிறதுக்காக அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. சோ அது வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு தீர்வு உண்டு. அந்த பிரச்சனை எப்படி தீர்க்கலாம் என்பதை வந்து ஆராய்ந்து அதை தீர்க்க முயற்சி செய்யணுமே தவிர இதற்காக நம்ம அந்த தீய பழக்கத்திற்கு ஆளாகக்கூடாது. மாணவர்கள் இதை கவனமாக கொள்ள வேண்டும். அடுத்து நம்மளுடைய நீங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா இந்த ஸ்கூல் அளவுல நீங்க ஒரு எய்ம் வச்சுக்கணும். அதாவது இப்ப உங்களுடைய ஸ்டேட்டஸ், உங்க குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கோ அதை விட உங்களால நீங்க நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போய் இப்ப இருக்கிற ஸ்டேட்டஸை விட ஒரு படி உங்களுடைய குடும்பத்தை நீங்க உயர்த்தீங்கன்னா அதுதான் உங்களுடைய வெற்றியாகும். எனவே அதை நீங்க நல்லா மைண்ட்ல வச்சு நல்லா படிக்கணும், நல்ல உயர்ந்த நிலையை அடையணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து இப்ப மேடம் சிஓ மேடம் சொன்ன மாதிரி எக்ஸாம் பிப்ரவரியில வரப்போகுது. இன்னும் 2 மாதம் கூட இந்த லீவ் எல்லாம் எடுத்துட்டோம்னா முழுமையா இல்லை. அதனால நல்லா படிக்கணும். கட்டாயம் VOC வந்து 10th சரி 12thலயும் சரி நல்ல ரிசல்ட் வரும் நான் நம்புறேன். கண்டிப்பா வருமா ரிசல்ட்? 100% ரிசல்ட் எதிர்பார்க்கிறேன். கிடைக்குமா? கட்டாயம் நீங்க வந்து உங்க ஆசிரியர்களுக்கு நீங்க வந்து கோஆபரேட் பண்ணீங்கன்னா கட்டாயம் நம்ம இந்த வருடம் 10th சரி 12thலயும் 100% ரிசல்ட் நம்ம பெறலாம். அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். Congratulations to all the participants and prize winners. Thank you.
சிறப்பு செய்யப்படுகிறது. மேல்நிலை கல்வி துணை இயக்குநர் திருமதி ஜெயா மேடம் அவர்களுக்கு நம்மளுடைய HM madam அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள்.